வணக்கம். திருப்பத்தூரை அடுத்த மேற்கத்தியானூர் பகுதியை சேர்ந்தவர் தான் திருப்பதி. இவருக்கு 45 வயசு ஆகுது. இவர் திமுக மட்றப்பள்ளி ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருந்து வரும் நிலையில் இவருக்கு வசந்தா என்ற 40 வயதில் மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. இவருடைய மகனும் மகளுமே வெளியூரில் தங்கி கல்லூரி படிப்பை படிச்சுட்டு வராங்க. இதனால் வீட்டில் திருப்பதியும் அவருடைய மனைவியான வசந்தா மட்டும்தான் தனியாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே விவசாயம் மற்றும் கறவை மாடுகளை வைத்து தொழில் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் திருப்பதியுடைய வீட்டுக்குள்ளே புகுந்த மர்ம நபர்கள் திருப்பதியையும் அவருடைய மனைவியான வசந்தாவையும் சரமாரியாக வெட்டிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிட்டாங்க. மர்ம நபர்கள் வெட்டியதில் சம்பவ இடத்திலேயே வசந்தா பரிதாபமாக துடி துடித்து இறந்து போயிட்டாங்க. மேலும் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் போராடி கொண்டிருந்த திருப்பதியை அவருடைய சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து மீட்டு சிகிச்சைக்காக திருப்பத்தூர் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. பின்னர் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவரை உடனடியாக மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வச்சாங்க. அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பின்னர் அவரை தருமபுரி அரசு மருத்துவமனையிலிருந்து ஓசூர் தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சை பிரிவில் அவரை மாற்றிட்டாங்க. தற்போது அங்கு தான் அவர் தீவிரமான சிகிச்சை எடுத்துகிட்டு வராரு. இதையடுத்து உயிரிழந்த வசந்தாவுடைய உடலை போலீசார் கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் அனுப்பி வச்சாங்க. இந்த சம்பவத்தில் கொலையாளிகளை பிடிக்கிறதுக்காக கிராமிய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து திருப்பத்தூர் டிஎஸ்பியான ஜெகநாதனின் தலைமையில் 3 தனிப்படைகள் அமைத்து கொலையாளிகளை தேடி வந்தாங்க. மேலும் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த நபர்கள் ஜோலார்பேட்டை ரயில்வே ஜங்ஷன் பகுதியில் தங்களுடைய இருசக்கர வாகனத்தை விட்டுட்டு அங்கிருந்து கொலையாளிகள் ஆட்டோவில் தப்பிச் சென்றதாக கூறப்பட்டுச்சு. இதனால் போலீசார் அந்த ஆட்டோ ஓட்டுநரை விசாரித்த போது அந்த ஆட்டோ ஓட்டுநர் என்ன சொன்னார்னா, இருவரையும் நான் வாணியம்பாடி நகராட்சி அருகே இறக்கிவிட்டதாக அந்த போலீசார்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து போலீசார் வாணியம்பாடி நகராட்சி அருகே இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் சம்பவம் நடந்த அன்று சம்பவம் நடந்த இடத்துல என்னென்ன மொபைல் நம்பர்லாம் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி போலீசார் அது தொடர்பாக விசாரணையும் தொடங்கினாங்க. அதில் இரண்டு நம்பர்கள் சந்தேகத்துக்கிடமாக இருந்ததால் இந்த நம்பர் யாருடைய நம்பர் அப்படின்னு சொல்லி போலீசார் விசாரிக்கும் போது தான் அதில் ஒரு நம்பர் உயிரிழந்து போன வசந்தாவுடைய அக்காவான உதயேந்திரம் பகுதியில் வசித்து வந்த சாந்தியின் மகனான ரேணுகுமார், வயது 22 என்பதும் தெரிய வந்தது. இன்னொரு மொபைல் நம்பர் ரேணுகுமாருடைய நண்பரான கெவினுடையது அப்படிங்கிறதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. மேலும் அந்த சிசிடிவி காட்சிகளையும் போலீசார் ஆய்வு செய்தனர். இதன் அடிப்படையில் ரேணுகுமாரையும் அவருடைய நண்பரான கெவினையும் போலீசார் கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று தங்கள் பாணியில் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது ரேணுகுமார் கூறிய பரபரப்பான வாக்குமூலம் என்னவென்றால், எனது தந்தை தான் வடிவேலு. அவர் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டதால் வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கிறார். என்னுடைய தாயாரான சாந்திக்கும் திமுக துணைத் தலைவரும் என் சித்தப்பாவுமான திருப்பதி என்பவருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் இருந்து வந்தது. மேலும் நிலம் தொடர்பான தகராறும் அந்த பிரச்சனையும் இருந்து வந்தது. அதனால் எனது தாயை திருப்பதி, அதாவது சித்தப்பா, அடிக்கடி அசிங்கமாக பேசி வந்துள்ளார். என்னுடைய அப்பா படுத்த படுக்கையாக பக்கவாட்டில் கிடப்பதால் என்னுடைய அம்மாவை அவர் தனிமையில் படுக்கைக்கும் அழைத்தார். இது எனக்கு கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. சித்தப்பாவுடைய இந்த செயலுக்கு சித்தியும் துணையாக இருந்திருக்கிறார். அவர் சித்தப்பாவை கண்டிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த நான் எனது நண்பருடன் சேர்ந்து நேரில் சென்று இனிமேல் இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடாது என சித்தப்பாவையும் சித்தியையும் கண்டித்தேன். ஆனால் அப்போது அவர்கள் என்னுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த நான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சித்தப்பாவான திருப்பதியை நான் சரமாரியாக வெட்டினேன். அதனை தடுக்க வந்த சித்தியான வசந்தியையும் நான் சரமாரியாக வெட்டினேன். இதில் என்னுடைய சித்தி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்துவிட்டார் என அவருடைய சொந்த அக்கா மகனான ரேணுகுமார் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்திருக்கிறார். பின்னர் திருப்பத்தூர் கிராமிய போலீசார் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். திருப்பத்தூர் அருகே நிலத்தகராறில் தனது தாயை அசிங்கமாக பேசியதும் மற்றும் தகாத முறையில் நடந்து கொண்ட சித்தப்பா மற்றும் சித்தியை அவருடைய மகனே அரிவாளால் வெட்டியதும், சித்தி உயிரிழந்த நிலையில் சித்தப்பா மட்டும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதும் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.